சும்மா சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோடில் ஏகப்பட்ட விஷயங்கள் முடிச்சு அவிழ்த்து விடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அன்பு கேங் இருக்குது அப்படிங்கிறத பிக் பாஸ் அவர்களே எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிட்டாப்புல. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படின்னா இன்னொரு பக்கம் பார்வதி அண்ட் கம்ருதீன் இவங்களை பற்றி நீங்கள் லாஸ்ட் வீக்கில் பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு காதல் பூத்திருக்கு அப்படிங்கன்னு நினச்சிருப்பீங்க. கடைசி அந்த காதல் கன்றாவித்தனமாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் யோசிச்சிருப்பீங்க. அப்போ இவங்களுக்குள்ள என்ன ஆச்சு, ஏன் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இருந்துச்சு. அதுக்கான முடிச்சுகளையும் அவிழ்த்தி விட்டாங்க இன்னைக்கான எபிசோடில். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் வந்து போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக் போட்டுட்டு எத்தனாவது லைக் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ரிப்ளை நான் கண்டிப்பாக தருவேன். ஸோ வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் 1, திவாகர் கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு என்னுடைய ஸ்மைல் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி எத்தனையோ கேர்ள்ஸ் எல்லாம் கால் பண்ணி எனக்கு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அழகாவா இருக்குது என்னுடைய ஸ்மைலு, நேச்சுரலாக இருக்குது பாருங்கள், பல்வரிசையெல்லாம் அப்படியே பச்சரிசி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காப்புல. பின்னாடி இதை ஏற்றுக்க முடியாத கம்ருதீன், வினோத் இவங்கெல்லாம் மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு கட்டத்தில் அந்த ஆள் வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபடியும் மறுபடியும் அது பண்ணுறது பயங்கர இரிட்டேஷனாக வந்து இருக்குது. ஆனாலும் நாங்கள்லாம் குபீர்னு உளுந்து சிரிச்சிட்டேன். எப்போ தெரியுமா, கமருதீன் கஞ்சியை ஊற்றிட்டு வந்து நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் ஸ்மைல் பண்ணும் பொழுது அப்படின்னு சொல்லி அந்த கஞ்சியை உறிஞ்சிருப்பாப்புல. அந்த நேரத்தில் அரோராவுக்கே அந்த சிரிப்பை அடக்க முடியாமல் சிரிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் நானும் சிரிச்சிட்டேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம ஃபன்னாக வந்துருந்தது. ஸோ அதனை தொடர்ந்து திவாகரை வெறுப்பேற்றுறதுக்கு சில விஷயத்தை பண்ணிகிட்டே இருந்தாங்க. திவாகர் ஒரு கட்டத்தில் வந்து பிரவீன் ராஜை கூப்பிட்டு, பிரவீன் பிரவீன் இங்கே பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, இவனை பற்றிலாம் நமக்கு தெரியாதா, இவனை பற்றிலாம் நான் சொன்னேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான், இவன் நாமினேஷனில் வரட்டும், ஒரே வாரம் தூக்கி வெளியே அனுப்புகிறாங்க பாருங்க மக்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தது. நடந்துக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காப்புல திவாகர். அந்த நேரத்தில் கமருதீன் இருக்கார் இல்லையா, திவாகர் பக்கத்தில் போய் நிற்கிறாப்புல. அந்த நேரத்தில் சொல்கிறாப்புல, பொண்ணு மேட்டரெல்லாம் நான் வெளியே சொல்லிடுவேன், விஜய் சேதுபதி சார்கிட்ட டைரக்டாக சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து விடுவாப்புல. இந்த வார்த்தையை விட்டு உடனே கமருதீனுக்கு சுர்ருன்னு ஏறிடுது. அது என்ன பொண்ணு மேட்ரு, அது என்ன பொண்ணு மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் திவாகர் மற்றவங்க கிட்ட சொல்கிறாப்புல, அது ஒரு பொண்ணு மேட்ரு, அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணால் நீங்களே சாக் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காண்டாயிட்டாப்புல கமருதீன். அதுக்கப்புறம் அதுக்கு ரிப்ளையும் வந்து கொடுக்குறாப்புல, என்ன பொண்ணு, என்ன விஷயம், என்ன மேட்ரு அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஜாலியாக ஃபன் பண்ணுற மாதிரி மறுபடியும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. நம்ம திவாகர் அங்கே பேசிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் திவாகர் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷனை வந்து நம்மளுடைய பார்வதி இருக்காங்களா, அவங்க கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இங்கே பாருண்ணே, நீ பொதுவான விஷயத்த பேசு, ஓகேவா, உனக்கு பிரச்சனைனா உன்னுடைய விஷயத்தை வந்து பேசு, அதுக்காக அந்த பொண்ணு இந்த பொண்ணுன்னு சொல்லி மற்றவங்களுடைய பிரச்சனையை வந்து இழுக்காத அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. பட் இருந்தாலும் கமருதீன் காண்டு ஏற்றிட்டே வந்து இருந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி செம்ம காண்டாயிடுறாங்க. எங்கடா நம்ம எக்ஸ்போஸ் ஆகிடுவோம், இல்லை நம்ம ஏதாவது ஒன்று சொன்ன விஷயத்தை வந்து கமருதீன் கிட்ட திவாகர் சொல்லிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் கமருதீனை முறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. முறைக்கெல்லாம் இல்லை, ஆக்சுவலாக சொல்லப்போனால் அங்கே என்ன நடந்துட்டுருக்கு, என்ன அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறத நல்லா கண்ணு கொடுத்து காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கமருதீன் வந்து அதை பார்க்குறாப்புல, என்ன பிரச்சனை, ஏன் பார்வதி அப்படி இருக்க, ஆல்ஸ் ஓகே தானே, எல்லாமே ஓகே தானே, நல்லா தானே இருக்க, ஃபைன் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் என்னப்போ ஃபைன் தான், நீ எதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் இது தலையிடுற, இது எதுக்கு இதெல்லாம் கேட்குற, ஊருக்கே தெரியுது நம்ம ரெண்டு பேரும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எதுக்கு வந்து வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதுக்கு வந்து கமருதீன் இல்லை நீ தான் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டால் பார்வதியோட எகத்தாளம் பாருங்க. ஆமாம் நான் பார்ப்பேன், இங்கேருந்து பார்ப்பேன், இல்லை அங்கேருந்து பார்ப்பேன், நீ அங்கே போனாலும் பார்ப்பேன், இங்கேருந்தாலும் பார்ப்பேன், ஏன் நான் பார்க்கக்கூடாதா, நான் பார்த்துட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ பாரு, நீ பார்த்த அப்படின்னா நானும் பார்ப்பேன், அதுவும் முறைக்கிற மாதிரி பார்க்குறல அப்படின்னு சொன்னால் ஆமாம் நான் முறைக்கிறேன், நீ முறைச்சா நானும் முறைப்பேன், நீ பேசினா நானும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ஒரு மாதிரி வந்து ஒரு இது வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஓப்பன் அப் பண்ணுறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ரொம்ப நேர்மையாக இருக்கிற மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்களே ஒரு வாரத்துக்கு, அது எங்கே போய் முடியுது அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அதே மாதிரி உங்களுடைய நலம் கருதி சுயநலம் கருதி இந்த மாதிரிலாம் இருக்காதிங்க, இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பாரு சொன்ன உடனே அதுலேருந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாப்புல கமருதீன். அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிடிச்சி தானே நீ பேசின, பிடிச்சி தானே பேசின, பிடிக்காமலே பேசிட்டேன், பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன் அப்படின்னு வந்து சொன்னோடனே எனக்கு தெரியும் நீ இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போவேன்னு எனக்கு தெரியும், இப்படி தான் நீ கொண்டு போவ அப்படின்றது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கதறாங்க. ஸோ அதுக்கு வந்து திவாகர் ஆமாம்மா அவனுக்கெல்லாம் தகுதி இல்லைம்மா, அவனோட வளர்ப்பே சரியில்லைம்மா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே எவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணுறான் பார்த்தல அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் மறுபடியும் அதே தான் வந்து சொல்கிறாப்புல, பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன், ஏதோ பொம்பளை மேட்டர் வந்து ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, ஏன் நீ சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது பார்வதிக்கு நிறுத்து நிறுத்துன்னு நான் சொல்கிறேன்ல, கம்முன்னு போயிடு, நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி வாட்டர் கேனை எடுத்து கீழே போட்டு அடித்து அப்புறம் அழுகிறதுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனை தொடர்ந்து ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நம்ம திவாகர் கிட்ட பார்வதி அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. கமருதீன் வந்து அங்கே இங்கே தொடுறான், அவனுடைய போக்கே வந்து சரியில்லை, ரெண்டு காதல் இருக்கிற மாதிரி வந்து ட்ரை பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகர் கிட்ட சொன்னதுனால திவாகர் வந்து பார்த்திங்கன்னா கமருதீனை வந்து மிரட்டுறாப்புல இன்டைரக்டாக, பெண்கள் விஷயம் அதை வந்து நான் விஜய் சேதுபதி கிட்ட தான் சொல்லுவேன், அது சொன்னால் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து மிரட்டுறாப்புல. இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட கமருதீன் போய் சண்டை போடுறாப்புல, உனக்கு என்ன என்னை பிடிக்காமலே நீ பேசிட்ட, பிடிச்சி தான் நான் பேசினேன், அப்புறம் எதுக்கு அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு கோவம் வந்து கமருதீன் கிட்ட வந்து இருக்குது. ஆனால் அந்த ஆளுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. ஆனாலும் அரோரா இந்த சண்டைக்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பாங்க கமருதீன் கிட்ட, இங்கே பாருப்பா, பார்வதி ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, இங்கே இருக்கிறவங்களே நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள், ஏதாவது பிரச்சனை நீ பண்ணியிருந்த அப்படின்னா உடனே அவங்க சத்தம் போட்டிருப்பாங்க, உடனே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ எதுவுமே பண்ணல அப்படின்றதான் மீனிங்கு. ஸோ அதனால் நீ அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணாத, இவங்கெல்லாம் இவ்வளோ தானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் பாருங்க லவ் டார்ச்சர் பண்ணுறாங்க. யார்? பார்வதி வந்து லவ் டார்ச்சர் பண்ணுறான், அந்த மாதிரி வந்து பண்ணுறான், ஏதோ சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது எங்கே போய் முடியும்னு எனக்கு வந்து தெரியல. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. கையும் கையும் கூட தொட்டுக்குவாங்க. சொல்லப்போனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து கூட பேசியிருப்பாங்க அரோரா சொல்கிற மாதிரி. ஸோ ஏதாவது பிரச்சனை நடந்திருந்தால் அவங்க வந்து டேரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாமே. ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு பொண்ணு தான் அந்த பொண்ணு. இந்த விஷயத்தை போய் விக்கல்ஸ் கிட்டேயும் வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாரு மச்சான், இந்த மாதிரி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், ஜாலியாக இருந்தோம், ஓப்பனாக அந்த பொண்ணு வந்து பிடிக்கலன்னு சொல்லிச்சு, எனக்கு வந்து சரிப்பட்டு வரலன்னு சொல்லிச்சு, நான் டீசெண்டாக ஒதுங்கிட்டேன் மச்சான். ஒதுங்கினதுக்கப்புறம் எதுக்காக போய் அந்த ஆளுகிட்ட சொல்லணும், அந்த ஆள் அதை சொல்லி என்கிட்ட மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காப்புல. ஸோ இப்போ எதுக்காக இவளுக்காக தான் நான் பயங்கரமாக ஃபைட் எடுத்தேன், இவன் எங்கனாலே போய் சண்டை போடுவா, அதுக்காக நான் சப்போர்ட்டிவாக நின்றேன், 10 பேர் என்னை குத்திருக்காங்க, 10 பேர் ஓட்டு வாங்கியிருக்கேன் நான். ஸோ அவ்வளோ மோசமாக என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் வீக்கில் வந்து இருந்திருக்கு. இப்போ வேணான்னு சொன்னதை நான் விட்டுட்டேன், நீ மறுபடியும் போய் அவங்ககிட்ட சொல்கிறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டான ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்ததாக அத்தான் செத்தான் அப்படிங்கிற டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து வீக்லி டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கில் வந்து பிக் பாஸ் டீம் வந்து வெற்றி பெறாங்க. சொல்லப்போனால் இந்த டாஸ்க் ஒரு அழகான ஒரு டாஸ்க்கு. ஒரு சிம்பிளாக வந்து சொல்கிறேன் பாருங்கள். பிபிலேருந்து 4 பேரும் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்லேருந்து 4 பேர் வந்து போனோம். 1 by 1 தான் வந்து போனோம். ஸோ அவங்க போய் என்ன பண்ணணும் அப்படின்னா உணவுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த உணவுகளில் எதுனாலையும் கலந்துருப்பாங்க. சொல்லப்போனால் காரம் அதிகமாக இருக்கலாம், இல்லை பாவக்காய் ஜூஸாக இருக்கலாம், இல்லை வந்து நல்ல ஒரு ஜூஸாக இருக்கலாம், இல்லை அதில் சர்க்கரை அதிகமாக இருக்கலாம், இல்லை உப்பு அதிகமாக இருக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம். எதுனாலும் எடுத்து குடிச்சிட்டு எக்ஸ்பிரஷன் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி வந்து கொடுக்கணும். அது எதிர் டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இது அத்தானா இல்லை செத்தானா அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ அந்த விதத்தில் கேம் வந்து ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து வெற்றி பெறாங்க. ஸோ அந்த மாதிரி 4 ரவுண்ட் வந்து நடக்குது. 4 ரவுண்டில் ஈக்குவலாக பாயிண்ட் வந்து வருது. அதாவது 1 on 1 1 1 1 1 அப்படின்னு சொல்லி 4 பாயிண்ட்டு சூப்பர் டீலக்ஸும் எடுக்கிறாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து 4 பாயிண்ட் வந்து எடுக்கிறாங்க. ட்ரா ஆகிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் 2 பேருக்கு வந்து சான்ஸ் கொடுக்குறாங்க. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து ஒரு ஆளுக்கும் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து ஒரு ஆளுக்கும். அப்பயே பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, ஒரு வேளை டை ஆகிடுச்சு அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு 500 பாயிண்ட், அவங்களுக்கு ஒரு 500 பாயிண்ட் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறாரு. ஆனாலும் பிக் பாஸ் டீம் வந்து வெற்றி பெறாங்க. சொல்லப்போனால் சுபிக்ஷா தான் வெற்றியை வந்து தட்டி தூக்கி தராங்க. இதுக்கிடையில் நம்மளுடைய வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கார் இல்லையா, அந்த ஆள் வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறதுல போனவங்களே போகணும், செஞ்சவங்களே செய்யணும், நாமினேஷன் ப்ரீஃபாஸும் நீங்களே எடுத்துக்கோங்க, மற்றவங்களுக்கு வந்து எந்த வாய்ப்பும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருப்பாரு. ஆனால் கடைசி ஒரு வாய்ப்பு அவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. ஜெயிச்சுட்டு வந்துருந்தேன், ஏன்னா நடிப்பு அரக்குன்னு வேற சொல்லியிருக்கு இல்லையா, உப்பு தண்ணியை குடித்தா கூட குடிச்சிட்டு அது எதுவுமே உரைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் சொல்லி அனுப்பிச்சா மனுஷன் ஒரே குடுகளை குடிச்சு முடிச்ச உடனே பிக் பாஸ் டீம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் அவங்க வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக 850 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸோ அதனால் நல்லா பிக் பாஸ் டீமில் சிறப்பான சம்பவம் நல்லா பண்ணாங்க, நல்லா சாப்பாடும் வந்து கிடச்சிடுச்சு. சம்பவம் நம்பர் 3. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையிலும் ஏகப்பட்ட பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஏன் பிக் பாஸ் அவர்களே இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியே தீரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாரு, யாரா அந்த பையன் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்கில் நல்லா அழகாக பயங்கரமாக பண்ணதை மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேவா? முதல் கம்ருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டை எடுத்து படிக்கிறாப்புல, அதில் வந்து மேல் மாடி காலி அப்படின்னு நினைக்கக்கூடிய ரெண்டு நபர்களை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எடுத்த உடனே நம்ம ஆள் வந்து திவாகருடைய பேர் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கான ரீசன் சுயமாக யோசிக்க மாட்டார். அவருக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருந்தோம் அப்படின்னா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சுற்றிட்டு இருப்பாப்புல. அதுவே நம்ம அகேனஸ்டாக ஆகிட்டோம், ஆப்போசிட்டாக மாறிட்டோம் அப்படின்னா இமீடியட்டாக நமக்கு ஆப்போசிட்டாக இந்த ஆள் வந்து பேச ஆரம்பிச்சிடுவார். ஸோ அதனால் நான் திவாகர் அவர்களை வந்து சொல்கிறேன், மேல் மாடி காலி. இதுதான் பாரு பேரை சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருந்தோம்னா உயிரை கூட கொடுப்பாங்க. ஆனால் ரீசன் சொல்லி வெளியே வந்துட்டோம்னா அதுக்காக நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, உடனே எதிரி மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. எப்ஜே அப்பயே சொன்னாப்புல, நீ ஒரே ஒரு நாள் அவருக்கு எதிராக வந்து நின்றுப்பாரு, அப்போ தெரியும் அவருடைய முகம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிறேன் அவருடைய முகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ருதீன் அவர்கள் வந்து அடி பொழந்து எடுத்துட்டாப்புல பார்வதியை. ஏன்னா ஃபஸ்ட்டு இன்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த எபிசோடோட ஃபஸ்ட் இன்சிடென்ட். அதையும் இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளியராக புரியும். உடனே பாரு நினச்சேன் என்னடா நம்மளை சொல்லலையேன்னு நினச்சேன், சுதா சொல்லிட்டான்ல அப்படின்ற மாதிரி வந்து ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா பலத்த அடி தான் பார்வுக்கு, ஓகேவா? அதுக்கடுத்தா விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார் இல்லையா, அவர் நக்கலாக நிறைய வார்த்தைகள் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அவருக்கு வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பேமெண்ட்டே வேணாம், பஸ் பேர் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய ரெண்டு பேரை சொல்லுங்கள், சாரி 3 பேரை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு எதையோ சொல்கிறாப்புல. ஆனாலும் விக்ரம் அவர்கள் சொன்னதை வந்து பிக் பாஸ் அவர்கள் நிராகரிக்கிறாப்புல. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. மனுஷன் ஒரு மாதிரி டென்ஷனாக எப்பா ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த சீட்டை போட்டு வெளியே ஓடியே வந்துட்டாப்புல. அதுக்கடுத்து எப்ஜே எடுக்கிறாப்புல. ஸோ எப்ஜே எடுத்துகிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பேரை சொல்கிறாரு. சொன்ன உடனே ரீசன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெளியே இவர் வந்து பயங்கரமாக நடித்து நடித்து ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தார், கேமரா முன்னாடி ஃபோனில் வச்சுட்டு அதே வேலையை தான் உள்ளர பண்ணிட்டு இருக்காரு, மீதி எந்த வேலையும் இவர் பண்ணுறதே கிடையாது. ஸோ அதனால் இவருக்கு பேமெண்ட்டெல்லாம் வேணாம், பஸ் பேர் கொடுத்தா போதும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. அதுக்கடுத்து துஷாரா சொல்கிறாரு, டேலண்ட் அவனுக்கு நிறைய இருக்குது, ஆனால் வெளிப்படுத்த மாட்டேங்கிறான், ஏன்னா அவன் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுவான் அப்படின்னு சொல்லி அவனுடைய ஸ்டோரி சொல்லும் போது தான் வந்து கேட்டேன், ஆனால் ஒன்றுத்தையுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கடுத்தா கலை, நாட்டுப்புற கலைகள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய கலை கொஞ்சம் கூட எதையும் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லித்தர மாட்டேங்கிறான். ஸோ அதை வந்து சொல்லி கொடுத்தான் அப்படின்னா வேறு லெவல் இருக்கும், காமிச்சான் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே. ஸோ அது வந்து ஏற்புடையதாக இருந்தது. இதை சொல்லிட்டு வந்து உட்காரவே இல்லை எஃப்ஜே அவர்கள். அப்பயே பிக் பாஸ் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, இன்னொரு சீட்டை எடுத்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே திவாகர் என்ன பண்ணுறாருன்னா, எப்ஜேவே 24 மணி நேரம் தூங்கிட்டு தான் வந்து இருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது இவன் வந்து மற்றவங்களை வந்து சொல்கிறானா, டேய் நீ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சு 3 வாரம் தள்ளி போகலாம், ஆனால் நீ நாமினேஷனில் வந்தேன்னா முதல் வாரமே நீ காலி ஆகிடுவிடா. நான் ஒவ்வொரு வாரமும் நாமினேஷன் போயிட்டு வந்துட்டுருக்கேன், எனக்கு இருக்கக்கூடிய சுறுசுறுப்பு ஒரு 30% கூட உனக்கு வந்து இருக்கவே இருக்காது, 10% என்ன மாதிரி நீ நடிச்சு காமிச்சிரு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சவாலெல்லாம் விடுறாப்புல. ஒரு மாதிரி காண்டாயிட்டாப்புல. ஒரே ஒரு வாரம் நீ நாமினேஷனில் வாயேன் பார்க்கலாம், குருபீசம் பண்ணின்னு மாற்றி மாற்றி ஓட்டை போட்டுக்காம நாமினேஷன் பண்ணிக்காம நீங்கள் ஆடுறதெல்லாம் ஒரு ஆட்டமாடா, எங்களை மாதிரி நீங்கள் தைரியமாக விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லி ஆள் பட்டே கிளப்பிட்டாப்புல. பிரவீன்ராஜ் வந்து வேற அடிக்க அடிக்க விட்றாப்புல, அண்ணே உடனே உடனே பேசாதண்ணே, உடனே உடனே உட்காருண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பார்வதி வேற சைன்ஸ் அப் தட்டிட்டு அந்த பிரச்சனை இன்னும் பெருசாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்ஜேவை போட்டு பொழக்கணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. திவாகர் வந்து கேட்ட விஷயம் கரெக்ட், அந்த இடத்துல கேட்டது கரெக்ட். அதுலேயும் எங்கள் ஊர்ல எல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, சீக்கு வந்த கோழி மாதிரி 24 மணி நேரம் தூங்கிட்டே வந்து இருக்கான். ஸோ அவனையெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, நான் தான் கிடைச்சேனாடா, நான் தான் கிடைச்சேன், எனக்கு வந்து நீங்கள் ஸ்பேர் தர மாட்டீங்களா? ஒவ்வொரு அக்ரிமெண்ட்லேயும் எவ்வளோ சம்பளம்னு சொல்லி தான் உள்ளே விடுறாங்க, சரியா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த கதையை விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து பேசி விட்டாப்புல பார்வதியோட ஹெல்ப்பில். அதுக்கப்புறம் அந்த சண்டை ஓரளவுக்கு ஓய்வு பெற்றது. அதுக்கு அடுத்த சண்டை மறுபடியும் ஆரம்பிக்குது. அதுதான் ரம்யா வராங்க. ரம்யாவை பற்றி எப்ஜே பயங்கரமாக புகழ்ந்திருப்பார். அதுக்கு முன்னாடி தான் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ரம்யா வந்து ஒரு பிரேவ் கேர்ள், அவெல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சா, அதுவும் கொள்ளாடி சண்டை போட ஆரம்பிச்சா நீங்கள்லாம் ஒருத்தர் கூட தாங்க மாட்டீங்க, அதோ டீசன்சி கருதி அவள் வந்து கொஞ்சம் பார்த்து ஒதுங்கி இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவளுக்கு வந்து என்னென்னா ஈட்ஸ் அண்ட் ஸ்லீப், அது மட்டும் பண்ணக்கூடிய ஆள் யார், அதாவது சாப்பிட்டு தூங்குற வேலையை மட்டும் பண்ணக்கூடிய ஆள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திவாகருடைய பேரையும் கலையுடைய பேரையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ கலையுடைய பேரை எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அவன் பெருசாக எதுவுமே பண்ணல, எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் கேமரா முன்னாடி போய் ஆக்ட் மட்டும் தான் பண்ணிட்டு வர்றாரு தவிர மற்றபடி வீட்டு வேலையெல்லாம் ஒன்றுமே செய்யலை. ஸோ அதனால் வந்து ஹீட் ஸ்லீப் வந்து அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ் அவர்கள் ஒரு பெரிய போடு போடுறாப்புல. ஏமா நீ சொல்கிற கருத்தை ஏற்புடையதாகவே இல்லை, அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, புரிஞ்சுதா? சொன்ன வாக்கியம் புரிஞ்சுதா? வாசிக்க முடியுதா? என்ன கேட்டிருக்கோம், என்ன பதில் சொல்லிட்டு இருக்க, நீ சொன்னது வந்து எதுவும் ஏற்புடையதாகவே இல்லை அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொன்ன உடனே ரம்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி பார்வதி கொஞ்சம் அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகரும் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களே வந்து தூங்கிட்டு தான் இருக்காங்க 24 மணி நேரமும். எப்ஜே எல்லாம் தூங்கிட்டு தான் வந்துருந்துட்டு இருக்கான். அவங்களுக்கு அவங்களே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நாமினேஷனில் வந்துருவோம்ல, சேஃப் கேம் வந்து விளையாடணும்ல, குரூப்பிசம் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி பார்வதியும் திவாகரும் போட்டு பொழந்து எடுத்தாங்க. ரம்யாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. நான் உன்னை பற்றி பேசுறேன்னா, நான் உன்னை பற்றி பேசுறேன்னா, உன்னை பற்றி நான் பேசல, உன்னை பற்றி நான் பேசல, நீ எதுக்கு என்னை பற்றி பேசுகிற? ஆமாம்மா, நீ 24 மணி நேரம் தூங்கிட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு தான் வந்து இருந்துட்டு இருக்க. ஆனால் என்ன மாதிரி நீ சுறுசுறுப்பாக நடிச்சிருவியா, என்ன மாதிரி நீ சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிருவியா அப்படின்னு சொல்லி திவாகர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு, பாரு ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே பாரு கிட்ட போய் ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தா இந்த இதை வந்து நீயே எடுத்துக்கோ, நீ எடுத்துட்டு நீயே படி, நீயே ரீசன் சொல்லு அப்படின்னு சொன்ன. நான் ஏன் சொல்லணும், நீ சொல்கிறத வந்து ஃபேராக சொல்லு, அன்ஃபேராக வந்து சொல்லிட்டு நாங்களாம் எங்களெல்லாம் பார்த்தா என்ன தூங்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து தெரியுதா?
சொல்லு பார்க்கலாம், எத்தனை வேலைகள் செஞ்சுட்ருக்கோம், இந்த வீட்டுக்குள்ளேயே ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதே நாங்கள் தான். நேற்று நைட்டு கூட வந்து நான் எவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருந்தேன், நீயே வந்து கேட்டு போனேன் ஏன் இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி. இங்கே வந்துட்டு தின்ட்டு தின்ட்டு தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதெல்லாம் ஏற்புடையதாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு பக்கம் வந்து போட்டு பொழக்கிறாங்க. திவாகர் தான் ஹைலைட்டாக வந்து பேசினாப்புல, 4 வாரம் நீ வந்து நாமினேஷன்லேயே வராமல் தப்பிச்சிட்டு இருக்க அண்ணா தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீ நாமினேஷனில் வா, முதல் வாரமே நீ எவிக்டா வெளியே போவ அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து ரம்யா எவ்வளோ கேவலமாக சொல்கிறாங்க அப்படின்னா, கலையை எனக்கு பிடிக்குது அப்படின்னா நான் அவனை உரசி கூட உரசிப்பேன், எஃப்ஜேவை எனக்கு பிடிக்கும் அதனால் நான் கட்டி கூட பிடிச்சிப்பேன், ஏன் தேவைப்பட்டால் கனியக்கா கூட என்ன படுத்து கூட படுத்துப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ வந்து சொல்கிறாங்க. அது இருக்கிறதுலே மோசமான ஒரு விஷயம். இது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒஸ்டான ஆளுங்க இப்படி பேசலாம். ஆனால் ரம்யா ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் காம் டவுன் ஆகுறாங்க. காம் டவுன் ஆனதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து சொல்கிறாப்புல, டேய் அதாவது பிரவீன்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட போய் முறைச்சிட்டு நின்றுட்டே இருப்பார்ல, அதுக்கு முன்னாடி சீனில் வந்து எஃப்ஜே என்ன சொல்லுவார்னா, மனுஷங்கிட்ட சொல்லலாம் ஓகே புரிஞ்சுக்குவாங்க, ஆனால் இவங்ககிட்டலாம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு தான் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக திவாகர் பேசினார் தான், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசின வரைக்கும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தலை ஓகேவா. ரம்யாவுக்கும் அவருக்கும் டைரெக்டாக சண்டை வந்து அதுக்கப்புறம் தகுதி தராதரம் அப்படின்னு பேசுறது வேற சீனு. ஆனால் அதுக்கு முன்னாடி சீன் வரைக்கும் அவர் வந்து தரைக்குறைவாக யாரையும் பேசலை. உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ என்ன சொல்கிறதுக்கு, நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு என்கிட்ட சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாரே தவிர மற்றபடிக்கு ரொம்ப பேடாவெல்லாம் யூஸ் பண்ணல. பட் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு தேவைப்பட்டால் என்ன கலையரசனை வந்து உரசிக்குவேன், அதே மாதிரி எப்ஜேவை கட்டி பிடிச்சிக்குவேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு டு the கோருங்க. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, பிக் பாஸே வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னதுனால பயங்கர காண்டாயிட்டார் திவாகர். பிக் பாஸே சொல்கிறார் நீ சொல்கிற ரீசன் தப்புன்னு சொல்லி, அப்போ மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க, மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி மறுபடியும் ரம்யாவை பேச வைக்கிறாங்க. ஸோ அப்படி பேச வைக்கும்போது ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுபடியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா திவாகருடைய பேரை சொல்கிறாங்க, அப்புறம் கலையரசனுடைய பேரை சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் திவாகர் வந்து ஆரம்பிக்கிறாப்புல. ஆரம்பிக்கும் போது அண்ணே நான் பேசும்போது நீ பேசாத அப்படின்னு சொல்ல, ஏமா நீ சும்மா சும்மா வந்து உடம்பு சரியில்லை அது இதுன்னு சொல்லி உக்காந்துக்கிற, உன்னையெல்லாம் வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, ஒழுங்கான ரீசன் சொல்லுமா, உண்மையாக விளையாடுமா, நேர்மையாக விளையாடுமான்னு சொன்னோடனே ரம்யாவுக்கு கோவம் வந்து மூஞ்சுக்கு முன்னாடி நின்று சண்டை போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் வந்து ஏய் ஊய் அப்படின்னு பண்ணுறதுக்கு முன்னாடி ரம்யா ஏய் ஊய் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திவாகர் வந்து பண்ணுறாப்புல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் பேசிட்டே இருக்கும்போது ரம்யா ஜோ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ எல்லாம் ஒரு ஆள் வந்துட்டான் பேசுறதுக்கு, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற வார்த்தையை வந்து விட்டுருப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் இவர் தகுதி தராதரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிப்பார். ஸோ அதனால் நான் இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சப்போர்ட் பண்ண கிடையாது. ரெண்டு பேர் பேசுனதுமே தப்பு தான். என்ன கான்வர்சேஷனாக இருந்தாலும் அவ்வளோ கேவலமாக மோசமாக வந்து நடந்துக்கூடாது. உடனே வந்து பார்த்திங்கன்னா சபரி உள்ளர வராது, எஃப்ஜே உள்ளர வராரு, கேட்குறாரு. அப்போது நம்ம திவாகர் வந்து கேட்குறாரு, என்ன அவன் வந்து அவளுக்கு நீ சப்போர்ட்டுக்கு வர, குரூப்பிஸ் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் தங்கச்சி நீ கேட்ட அப்படின்னா நான் வருவேன், அதுக்கு பேர் குரூப்பிசம் தான், நான் குரூப்பிசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதில் கனி ஏற இன்னொரு டைலாக் அடிக்கிறாங்க. என்ன டைலாக் அடிக்கிறாங்க அப்படின்னா, குரூப்பாக சேரலாம், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா குரூப்பாக சேரலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதியே சொல்கிறார் அப்படின்னு சொல்லி மொத்த பொடியும் தூக்கிட்டு போய் விஜய் சேதுபதி மேலே போட்டாங்க இவங்க குரூப்பாக இருக்கிறதுனால. ஆனாலும் விஜய் சேதுபதி சொன்னாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே சொன்னார் அவர். ஓகேவா, சாட்டர்டே எபிசோட்லையோ சண்டே எபிசோட்லையோ குரூப்பிசம் தப்பு கிடையாது, நல்ல விஷயத்துக்காக குரூப் சேர்த்தா தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்க வேறு மாதிரி அதை பயன்படுத்திக்கிறாங்க, வேறு மாதிரி உணர்றாங்க. இன்றைக்கி கூட ரம்யா ஜோ அவர்கள் வந்து சபரிநாதன் கிட்டேயும் கனி கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க, என்னன்னு நாமினேஷன் ப்ரீ பாஸ் எனக்கு கொடுத்துடு, கொடுக்கலன்னா அவ்வளோதான் உன்னை கலைக்கிட்ட நான் போய் கேட்குறேன், அவனை கலைன்னு சொன்னால் வந்து ஒத்துக்க மாட்டான், அவனை மாமா கலை மாமான்னு கூப்பிட்டா தான் ஒத்துப்பான் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ காரியவாதியாக இருக்காங்க ரம்யா அவர்கள். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாவுக்கு இன்னொரு சான்ஸ் வந்து கிடைக்குது. எல்லாரும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் 2 ஷீட் மட்டும் வந்து இருக்குது. அந்த 2 ஷீட் யார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது வியானா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. அது வந்து பிரவீன்ராஜ் எடுத்து கொடுத்துருப்பாப்புல. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. என்னென்னா, ஓடுற குதிரை, அதாவது ஜெயிக்கிற குதிரை மேலே ஏறி சவாரி பண்ணுற மாதிரி ஒரு ஆட்கள் யார் இருக்காங்க அப்படின்னா அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம வியானா அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆளாக சொன்னது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத்தை. ஏன்னா வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் பண்ணக்கூடிய வேலைகளை எப்படியாச்சும் நமக்கு கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கல, குரூப்பிசம் பண்ணல. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் திவாகரை வச்சு அட்டென்ஷன் வந்து தேடுறாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணக்கூடிய குதிரை மேலே ஓடுற மாதிரி வந்து இருக்குது, அவருடைய சப்போர்ட்டில் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வியானா வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஏற்புடையது. அதுக்கு வினோத் வந்து சொல்லியிருப்பார்ப்புல, 20 வருஷமாக நான் ஃபேமஸ்மா அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அது என்னமோ ஓகே. அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 3 பேர் வந்து சொல்கிறாங்க, எஃப்ஜே, சபரி அண்ட் கனி. இவங்க 3 பேரும் மாஸ்டர் மைண்டு, ஓகேவா, ஜெயிக்கிற குதிரை. ஸோ இவங்களுக்குள்ளே இவங்களே ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, குருப்பிசமாக செயல்படுறாங்க. அதே போல் இவங்களுக்குள்ளே இவங்க சண்டை போட்டுக்கிட்டா கூட எதுவுமே வெளியே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்துக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களே பிளான் போட்டு செயல்படுறாங்க அப்படிங்கிறத கிளி கிளின்னு கிழிச்சு விட்றாங்க வியானா. ஸோ இதை கேட்ட நம்ம பிக் பாஸ் அமைதியாக இருப்பாரா? அதுக்கப்புறம் ஒரு சண்டை நடக்குது. அதுக்கப்புறம் வியானாவை மட்டும் தனியாக கூப்பிட்டு, வியானா நான் இதை எதிர்பார்க்கல, ஆனால் வேறு லெவல் பண்ணிட்டீங்க, very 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 well done, சூப்பராக பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதை நான் எதிர்பார்க்கல, காரணங்களும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாப்புல. ஸோ அதனால் வியானா அவர்களுக்கு பயங்கர ஹாப்பி. அவங்களுக்கு ஹாப்பி அதிகமாக இருக்கோ இல்லையோ, பார்வதிக்கும் நம்ம திவாகருக்கும் அப்படி ஒரு ஹாப்பி. ஏன்னா வந்து இந்த எஃப்ஜே, கனி, நம்மளுடைய சபரி, இவங்க 3 பேரையும் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் பிக் பாஸ் அவர்களே சொல்லும் பொழுது செம்ம அடி அவங்களுக்கு, அப்படியே அமைதியாக வாயை மூடிட்டு உட்காந்துட்டாங்க. அதனால் என்ன அர்த்தம், பிக் பாஸ் அவர்களே சொல்கிறாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே அந்த கேங் இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதில் ரம்யா ஆடின போங்காட்டம் தான் சுத்தமாக வந்து பிடிக்கல. திவாகர் சில வார்த்தைகளை விட்டார், அந்த வார்த்தைகளை அவர் கண்டிப்பாக திரும்ப பெற்றே ஆக வேண்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடு வந்து பிளாஸ்ட்டாக வந்துருந்தது, கரெக்டாக இருந்தது. ஒரு மீட்டரில் வந்து இருந்தது. கொஞ்சம் சிரிப்பு, கொஞ்சம் சண்டை, கொஞ்சம் செல்ல சண்டை, அதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான சண்டை, தள்ளு முள்ளு அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குது. ஒரு எபிசோடு முழுக்க பார்வதியே பார்த்துட்டு இருந்தால் கடுப்பாக இருக்குது. அட்லீஸ்ட் அவங்க ரொமான்ஸ் பண்ணுறாங்களா, அழகாக நின்று நிதானமாக பேசுகிறாங்களா, அதுவும் இல்லை, கத்திக்கிட்டே இருக்காங்க. கத்திக்கிட்டே இருந்தால் எப்படி பார்க்க முடியும் அப்படின்ற லெவலுக்கு வந்து இருக்குது. சரி, ஓகே காய்ஸ், ரொம்ப லென்த்தி வீடியோ ஆகிப்போச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.